தற்போது கவினுடன் முதல் முறையாக இணைந்து படம் பண்ண போகிறார் Priyanka Mohan. ஆம், திங்க் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் உருவாகிய புதிய படத்தில் ஹீரோவாக கவின் மற்றும் ஹீரோயினாக Priyanka Mohan கமிட்டாகியுள்ளனர். கனா காணும் காலங்கள், கட்சி சேர பாடல் ஆகியவற்றை இயக்கிய இயக்குனர் கென் ராய்சன் இப்படத்தை இயக்குகிறார். தெலுங்கில் வெளிவந்த கேங் லீடர் படத்தின் மூலம் தென்னிந்திய ரசிகர்களின் மனதை கவர்ந்தவர் Priyanka Mohan. நடிகர் கவின் தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் இளம் நடிகர்களில் ஒருவர். தற்போது கிஸ், மாஸ்க் என இரு படங்கள் கவின் நடிப்பில் ரிலீஸிற்கு தயாராக உள்ளன. இதுதவிர அடுத்தடுத்து படங்களிலும் கமிட்டாகி வருகிறார். இந்த நிலையில் கவினின் 9வது பட அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த படத்தை அறிமுக இயக்குனர் கென் ராய்சன் இயக்குகிறார். இதில் கவின் ஜோடியாக Priyanka Mohan நடிக்கிறார்.